என் பிள்ளைகளின் குறைவுகளை நின்று தீர்ப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார் வரும்போது மூச்சு வாங்கிட்டே இருந்தது வரும்போது கூட பப்பாச்சிங் தான் வந்தாங்க சாம் தினகரனை அவங்க பிரதர் ஜெபிக்கும் பொழுது பிள்ளைகள் மீது அன்றுடைய கரம் இறங்குகிறது புதிதாய் அவர்கள் உறுப்புகளை பாகங்களை இப்பொழுது மீண்டும் கட்டுகிறார் இப்ப அதனுடைய அறிகுறி கூட இல்லை எதிர்பார்ப்புகள் வீண் போகவில்லை கடன் தொல்லை சூசைட் பண்ணிக்கலாம் நானும் என் பையனும் வரார் வாங்க கையை வச்சு ஜெபிச்சார் வீட்டுக்கு போனா ஒரு மூணே கால் மணிக்கு மெசேஜ் வருது போன கேஷ் எனக்கு கிரெடிட் ஆயிருக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் அன்னைக்கே வந்தது நம்பிக்கை தோற்கவில்லை இந்த உபசவம் வந்து ஆண்டவர் வந்து எங்களுக்கு தொடுவாரு எங்களுக்கு சுகமாக்கும் நம்பிக்கையோடு வந்தோம் இப்போ நாங்கள் சந்தோஷமா வெளியே போவோம்

காலை பத்து மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை இடம் அழைக்கிறார் வானகரம் ஜே ஜேசி கார்டன் தொன்னூற்று ஆறு பூந்தமல்லி நெடுஞ்சாலை வானகரம் சென்னை தொன்னூற்று ஐந்து டாக்டர் பால் தினகரன் குடும்பத்தினர் உங்களை அன்புடன் அழைக்கின்றனர் மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு இரண்டு எட்டு இரண்டு இரண்டு ஒன்பது என்ற எண்களை தொடர்பு கொள்ளவும் உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும் ஓர் அற்புத நாள்